இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே. இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே. மௌனமாயிருக்காதே, மௌனமாயிருக்காதே. இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே. இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே. அறுவடை காலத்தில் மௌனமாயிருந்தால் அறுவடை இழப்பாயே. ஆண்டவர் காலத்தில் மௌனமாயிருந்தால் ஆத்துமா இழப்பாயே. இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே. இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே. இந்தியர் இயேசுவை அறிந்திடும் காலம் இதுதான், இதுதானே. இந்த காலத்தில் நீ மௌனமாயிருந்தால் ரட்சிப்பு தான் வருமோ? இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே.
இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே. பகட்டு வாழ்வோ பரமனின் அன்போ எது உன்னை இழுக்கிறது? கணக்கு கேட்கும் கர்த்தர் வருவார், வெறும் கையாய் நிற்பாயோ? இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே. இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே. மௌனமாயிருக்காதே, மௌனமாயிருக்காதே. இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே. இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரில் elimtv நேயர்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகின்றேன். இந்த நாளின் தியான வசனம் மார்க்கு 1ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம். மார்க்கு 1:35. அவர் அதிகாலையில் இருட்டோடே எழுந்து புறப்பட்டு வனாந்திரமான ஓரிடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார். பட்டுப்பூச்சியின் வாழ்வில் கூட்டுப்புழு பருவம் ஒரு உண்மையை நமக்கு உணர்த்துகின்றது. உலகின் உறவுகளை அறுத்து கூட்டில் தன்னை ஒடுக்கிக் கொள்ளும் புழுவுக்கு இறையருளால் ஓர் உன்னத வளர்ச்சி கிட்டுகின்றது. தரையிலே ஊர்ந்த புழு விண்ணிலே பறக்க சிறகுகள் தோன்றுகின்றன. இலைகளை தின்று சலித்து போன அது இனிமையான தேனை சுவைக்க குழல் ஒன்றை பெற்றுக்கொள்கின்றது. அமைதியாக இருக்கும் அதன் அனுபவத்தில் ஓர் அற்புதம் நிகழுகின்றது. உலகின் ஈர்ப்புகளால் அலசடிப்படும் உள்ளம் இறைவனோடு அமைதியில் உறவு கொள்ளும் போதும் இதுபோன்ற அற்புதம் நிகழுகின்றது. இயேசு கிறிஸ்து பகல் முழுவதும் கடவுளுடைய அரசை பரப்பும் பணியில் ஓய்வில்லாது உழைத்தார். ஆனால் இரவில் தூங்கி அதிகாலையில் எழுந்து அதிக இருட்டோடு புறப்பட்டு வனாந்திரமான இடத்திற்கு போய் அமைதியில் ஆண்டவரோடு உறவாடினார். இந்த உறவாடுதல் அடுத்த நாளில், அந்த நாளில் அவர் பெற வேண்டிய ஆற்றலையும் ஆலோசனையையும் பெற்றுக்கொள்ளும் நேரமாக அவருடைய வாழ்வில் இருந்தது. இயேசு கிறிஸ்து அமைதியில் அல்லது ஜெப வேளையில் அவர் செலவிட்ட நேரத்தை பிறர் புகழும்படி அவர் செய்யவில்லை. மத்தேயு 6:5 முதல் 8 வரை உள்ள வாக்கியங்களில் ஜெபிக்கும் பொழுது ஒருவர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் கற்றுக் கொடுப்பதிலிருந்து நாம் இதை அறிந்து கொள்கின்றோம். பிறர் புகழுவதற்காக அவர் ஜெபிக்கவில்லை. நீண்ட வசனிப்புகளை அவர் செய்யவில்லை. இரத்தம் வேர்வையாக சிந்தும் அளவுக்கு கடவுளோடு அவர் உறவில் ஈடுகொண்டார். அவருடைய ஜெபம் இறைவனுடைய சித்தத்தை அறிந்து அவருடைய ஆற்றலை பெற்று அவருடைய அன்பில் திளைக்கின்ற ஒரு அனுபவமாக இருந்தது. கூட்டுக்குள் இருக்கும் கூட்டுப்புழு அதனை உடைத்து கொண்டு வெளியே வர வேண்டும் என்பதற்காகத்தான் அது அமைதியாக கூட்டுக்குள்ளேயே இருக்கின்றது. கூட்டுக்குள் அமைதியோடு அது இருந்து கிரியை செய்கிற பொழுது ஒரு அழகிய வண்ணத்து பூச்சி உருவாகின்றது. நோன்பு நாட்கள் எனும் நாட்களும் அமைதியில் ஆண்டவரை அறிகின்ற நாட்கள். அமைதியில் ஆண்டவரை அறிந்து ஆற்றல் பெறும் நேரமாக இந்நேரம் விளங்குகிற பொழுது கடவுளுடைய ஆலோசனையை பெற்று அனுதின பணிகளை செய்கிற பொழுது உலகில் தினம்தோறும் பயனுள்ளவர்களாக நாம் விளங்குகிறோம். கூட்டுப்புழு ஒரு வண்ணத்து பூச்சியாக சிறகடித்து பறந்து பலரை மகிழ்விப்பது போல அனுதினமும் ஆண்டவரில் அமைதியோடு அமர்ந்து நாம் தியானிக்கிற பொழுது, அவரோடு உறவாடுகிற பொழுது ஒவ்வொரு நாளும் வண்ணத்து பூச்சி போல பயன் தருகின்ற வாழ்க்கையை நாம் வாழ்கின்றோம். ரிட்ரீட் ஃபார் அட்வான்ஸ் என்கின்ற ஒரு நல்ல ஆங்கில சொற்றொடர் உண்டு. பின்வாங்குதல் முன்னேறுவதற்காக. இராணுவத்தில் போர் புரிந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் போர் முனையில் தீவிரமாக போரிடுகிற அந்த நேரத்தில் திடீரென்று பின்வாங்குகிறார்கள். ஏனெனில் தாங்கள் போரிடுகிற முறையில் சில உத்திகளை கையாள்வதற்காக சற்று பின்வாங்கி மீண்டும் தாக்குகிறார்கள். ஒரே அடியாக போரிட்டு கொண்டிருக்கிற பொழுது பல வேளைகளில் சிந்தை மாறுகின்றது, செயலில் வேகம் குறைகின்றது. ஆகவே ரிட்ரீட், பின்வாங்குதல், முன்னேற்றம் அடைவதற்காக தியானங்களில், தியான கூடுகைகளில் பங்கேற்கிற பொழுதும் நாம் இந்த அனுபவத்தை பெறுகிறோம். ஆகவேதான் அதற்கும் ரிட்ரீட் என்கின்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகின்றது. பின்வாங்குதல் அல்லது அமைதியாக அமர்ந்து நம்மை அறிதல், ஆன்மீக பலத்தை பெறுதல். ஒவ்வொரு நாளும் நமது வாழ்வில் அமைதியில் ஆண்டவரை அறிகிற பொழுது நம்முடைய ஆற்றல் விண்ணிலிருந்து நமக்கு கிடைக்கிறது. இரட்டிப்பான பலத்தோடு ஆண்டவருடைய ஆலோசனையோடு அந்தந்த நாள் பணிகளை செய்வதற்கு அமைதியில் ஆண்டவரை அறிகின்ற அனுபவத்தை நோன்பு நாட்களில் பெற்றுக்கொள்ள ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.
இயேசுவே நீ நல்ல நண்பர், பாவம் துக்கம் சுமந்தே பாரமுற்றும் நீங்க எந்தன் வேண்டல் அன்பாய் கேட்கிறீர். உந்தன் ஆவலுணராமல் சாந்தி முற்றும் இழந்தோ, உந்தன் மீது வைத்திடாமல் நோவு முற்றும் சுமந்தோ. சோதனை போராட்டம் மிஞ்சி துன்பம் மூடும் வேளையில் அஞ்சிடாதே இயேசு நோக்கி கெஞ்சி வேண்டிக் கொள்ளவே. உந்தன் துக்கம் தாங்கிக் கொள்ள நண்பர் மீட்பர் அல்லவோ, உந்தன் சோர்வெல்லாம் அறிந்த இயேசுவண்டை ஓடிவா.
பாரம் பொங்கி சோர்வு மிஞ்சி ஆழ்த்தும் வேளை ஓடிவா. பாதுகாவல் இயேசுதானே, வேறே தஞ்சமில்லையே. நண்பரெல்லாம் கைவிட்டாலும் இயேசு சேர்த்துக் கொள்வாரே. மார்போடுன்னை சேர்த்தணைத்து விண்ணில் வாழ செய்குவார்.
ஜெபிப்போம். அமைதியில் அமர்ந்து கடவுளுடைய ஆற்றலையும் ஆலோசனையையும் பெற்று எங்களுக்கு முன்மாதிரியை கற்றுத்தந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளில் உமது சமூகத்தில் அமைதியோடு நாங்கள் அமர்ந்து உம்மோடு உறவாடுவதிலும் தம்முடைய வார்த்தைகளை கேட்பதிலும் இருக்கின்ற முக்கியத்துவத்தை அறிந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்தீர். ஒவ்வொரு நாளும் எங்களுடைய கடமைகளில் வெற்றி பெறத்தக்கதாக அமைதியின் நேரத்தை நாங்கள் சிறப்பாக கடைபிடித்து ஒவ்வொரு நாளும் பலருக்கு பயன் தருகின்ற வாழ்க்கை வாழ எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்ய வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் பெயரில் வேண்டுகிறோம் சுவாமி. ஆமேன்.